Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மேலே இருக்க இமேஜை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க யார் நமக்கு ஹாய் சொல்கிறா, யாரை பற்றின வீடியோன்னு சொல்லிட்டு. முருக பக்தர் எல்லாமே இந்நேரத்துக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. நீங்கள் கண்டுபிடிச்சது கரெக்டு தான். ஏன்னா மகா கந்த சஷ்டி விரதம் வரப்போதில்ல, அதுக்கான வீடியோ தான். ஸோ சஷ்டி விரதம் எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ நாள் வந்து விரதம் இருக்கணும், விரதம் இருக்கும் முறைகள் பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். பல வருஷமாக நிறைய பேர் விரதம் இருந்துட்டு வரீங்க, அவங்களுக்குலாம் எந்த டவுட்டும் இருக்காது. இந்த வருஷம் வந்து நான் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கலான்னு நான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு சில விஷயம் டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களோட டவுட் எல்லாமே கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து சஷ்டி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் என்னென்ன மாதிரி ஆங்கிளில் வந்து டவுட் உங்களுக்கு தோணி இருக்குமோ எல்லாமே கிளாரிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வருஷத்தில் சஷ்டி விரதம் இருக்க போகிறவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஏன்னா அடுத்த வருஷம் நீங்கள் உங்கள் கையில் முருகரை ஏந்த போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சஷ்டி விரதத்திலே ரொம்பவே கடுமையான விரதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் தான். மகா கந்த சஷ்டி விரதம் இருக்க போகிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் மனசில் இருக்க கேள்விக்கு எல்லாமே இந்த வீடியோவில் பதில் இருக்கும். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட போட உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். pregnancy ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் நிறைய இருக்குது, அதுக்காகவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் போடணும்னு சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரியும் நான் பண்ணுறேன். நிறைய பேர் இதை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இது ரெண்டு மீனிங் இருக்குது. சட்டியில் சாப்பாடு இருந்தால் தான் அகப்பை என்னும் கரண்டியில் வந்து வரும்னு சொல்லிட்டு, இன்னொன்று மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை கருப்பையில் வந்து குழந்தை வரும்னு சொல்லிட்டு. இதனால தான் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து சஷ்டியில் விரதம் இருக்க சொன்னாங்க. ஏன்னா சஷ்டியில் விரதம் இருக்கவங்க எல்லாருமே அடுத்த வருஷம் சஷ்டி வர்றதுக்குள்ளே கையில் குட்டி முருகரை வந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லி தான். ஒவ்வொரு மாதமும் 2 சஷ்டி திதி வரும், வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. அப்போல்லாம் விரதம் இருக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை வரக்கூடிய இந்த மகாகந்த சஷ்டி விரதம் அப்போது நீங்கள் விரதம் இருந்து எது வேணுனாலும் வந்து நடக்கும். சஷ்டியில் வந்து விரதம் இருந்து குழந்தைக்கு மட்டும்தான் வேண்டுவாங்கன்னு இல்லை, நீங்கள் எது நீங்கள் மனசில் நினச்சி இந்த சஷ்டி விரதம் இருக்கீங்களோ அதை வந்து முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த மகா சஷ்டி அப்போ தான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும். முருகர் வந்து சூரபத்மனை வதம் செய்வார். மறுநாள் பார்த்தீங்கன்னா முருகருக்கு திருக்கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம இந்த சஷ்டி விரத முறைகள் என்னென்ன பார்க்கலாம், எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த விரதம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம், அதாவது அக்டோபர் ஸ்டார்ட் ஆகுது. மகாகந்த சஷ்டி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27 அன்னைக்கு தான் சூரசம்ஹாரம் நடக்கும். அந்த தேதியிலேருந்து 5 நாள் முன்னாடி, அதாவது அக்டோபர் 22லேருந்து 27 வரைக்கும் பார்த்திங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம். நிறைய பேர் இந்த 6 நாள் வந்து விரதம் இருந்துட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்சப்புறம் விரதத்தை முடிச்சுப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மறுநாள் திருக்கல்யாணம் முருகருக்கு வந்து கல்யாண சாப்பாடு எல்லாமே பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு முருகரோட திருக்கல்யாணம் பார்த்துட்டு அந்த சாப்பாடையே சாப்பிட்டு வந்து விரதம் முடிச்சுப்பாங்க. 6 நாள் வந்து விரதம் இருக்கணுமா இல்லை அந்த மறுநாள் வந்து திருக்கல்யாணம் வரைக்கும் இருக்கணுமான்றது அது உங்களோட விருப்பம். எல்லாரும் பண்ணுறது பார்த்திங்கன்னா 27 சூரசம்ஹாரம். ஒரு சிலர் வந்து திருக்கல்யாணமும் பார்த்துட்டு அந்த விரதத்தை வந்து முடிச்சுப்பாங்க. இந்த சஷ்டி விரதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதம். இந்த சஷ்டி விரதம் இருந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறந்து இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். பல பேரோட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம் நிறைய அற்புதங்களை வந்து நிகழ்த்தியிருக்கு. ஸோ நீங்களும் வந்து குழந்தை வரம் இல்லை வேறு எதனா வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இருங்க. கண்டிப்பாக முருகர் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொடுப்பார். நீங்கள் நினச்சதை வந்து நிறைவேற்றுவார். இந்த விரதத்தில் பார்த்திங்கன்னா 4 விரத முறை இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப கடுமையான விரத முறைன்னு பார்த்திங்கன்னா இந்த முதல் முறை தான். 100% கந்த சஷ்டி விரதம்னா இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான விரத முறைனா இது மட்டும்தான். ஸோ அது என்னன்னு பார்த்திங்கன்னா மிளகு விரதம். இந்த விரதத்தில் பார்த்திங்கன்னா மிளகும் தண்ணியும் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அதாவது 6 நாள் இல்லவா, அதில் டே 1 பார்த்திங்கன்னா ஒரு மிளகு காலையில் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கணும். பேலன்ஸ் அந்த ஒரு மிளகு சாப்பிட்றோம்ல அது மட்டும்தான். அதுக்கப்புறம் பேலன்ஸ் டே ஃபுல்லாக வந்து தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். டே 2 வந்து 2 மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கணும் ஃபுல் டே. டே 3 பார்த்திங்கன்னா 3 மிளகு, டே 4 பார்த்திங்கன்னா 4 மிளகு, டே 5 பார்த்திங்கன்னா 5 மிளகு, டே 6 பார்த்திங்கன்னா 6 மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணி. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவே கடுமையான விரதம். இந்த முறையை வந்து எடுக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மிளகாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். டே 1 டே 2க்கு வந்து 2 மிளகு, டே 3க்கு 3, டே 4க்கு 4, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கணும். இந்த விரதம் இருக்கவங்க மறக்காமல் தண்ணியை வந்து குடிக்கணும். இந்த நான் சொல்கிற எந்த வகையில் விரதம் இருந்தாலுமே தண்ணியை வந்து குடிக்கிறதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளை வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் வந்து வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்து காலையும் மாலையும் சாமி கும்பிட்டுட்டு இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாவது விரத முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் பழம் விரதம். அதாவது காலையில் சாமிக்கு ஒரு கிளாஸ் பால், எதனா ஒரு பழம் வச்சு கும்பிடுவோம்ல, அது 2 வாழைப்பழமோ இல்லை ஒரு கொய்யாவோ இல்லை ஒரு ஆப்பிளோ அதை சாமி கும்பிட்டுட்டு அதை வந்து சாப்பிட்டுடணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சாமி கும்பிடும்போது ஒரு கிளாஸ் திருப்பியும் பால் பழம் வச்சுட்டு அதை நைட்டு சாப்பிட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபுல் டே வந்து துளசி தண்ணி மட்டும் வந்து எடுத்துப்பாங்க. அது ஒரு விரத முறை. இன்னொன்று பார்த்திங்கன்னா இளநீர் விரதம். ஃபுல் டே வந்து இளநீ மட்டும்தான். அதாவது பசிக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு இளநீ இல்லை, ஒரு இளநீரை வந்து ஒரு நாள் முழுக்க இளநீ வந்து குடிச்சிட்டு பேலன்ஸ் வந்து தண்ணி குடிச்சு இருப்பாங்க. மூன்றாவது விரத முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து சாப்பிட்டுப்பாங்க. அதாவது காலையிலையும் நைட்டும் வந்து சாப்பிட மாட்டாங்க, மதியம் மட்டும் சாப்பிட்டுப்பாங்க.
சாப்பாடு சாப்பிட்டுப்பாங்க. காலைல நைட்டு வந்து சாப்பிட மாட்டாங்க. நாலாவது விரத முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலையும் மதியமும் வந்து சாப்பிட மாட்டாங்க. நைட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டுப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 4 விரத முறைகள். இதில் எதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்கன்றதை மகாகந்த சஷ்டி விரதம் வரதுக்கு முன்னாடி முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நான் எனக்கு விரதம் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் வேலைக்கு போகிறேன், இல்லை என்னால் வந்து பசி தாங்க முடியாது, என்னால் நான் ட்ரை பண்ணுறேன், இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா காலையில் சாப்பிடாதீங்க, மதியம் நைட் சாப்பிட்டுக்கோங்க. இல்லை மதியம் சாப்பிடாதீங்க, காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டுக்கோங்க. இல்லை வந்து அந்த 2 வேளை சாப்பிடாம நைட்டு சாப்பிட்டுக்கோங்க. இந்த 3 வேளை சாப்பாடை உங்களால் எந்த ஒரு வேளை, ஒரு வேளையோ 2 வேளையோ உங்களால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. முருகர் ஒன்றுமே பண்ண மாட்டார். நம்ம மனசார நம்ம இருக்கிற பக்தி மட்டும்தான் கடவுளுக்கு தேவை. நம்மளை வருத்திக்கிட்டு கொடுக்கறது இல்லை. உங்களால் இருக்க முடியும், என்னால் வந்து இந்த 2 வேளை சாப்பிடாம ஒரு வேளை இல்லை 3 வேளையும் சாப்பிடாம இருக்க முடியும். எந்த விரதத்தை வந்து நீங்கள் எடுக்கணும்னு நினச்சாலும் அது நம்மளோட விருப்பம் தான். இல்லை என்னால் இருக்க முடியாது, நான் லைட்டாக இருந்துக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி இருந்துக்கோங்க. மெயினாக வந்து நான்வெஜ் எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த 6 நாள் இருக்க முடியலன்னா இந்த மகா கந்த சஷ்டி, அதாவது 27வது சூரசம்ஹாரம் நடக்கும்ல, அன்றைக்கி ஃபுல் டேவாவது ஒரு நாள் சாப்பிடாம இருந்துட்டு அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் அன்றைக்கி வந்து அதான் சாப்பாடு எல்லாமே செய்யாமல் நைட்டு வந்து வெண்பொங்கல் செஞ்சு சூரசம்ஹாரம் முடிஞ்ச அப்புறம் சாமிக்கு கும்பிட்டுட்டு சாப்பிட்ருவோம். மறுநாள் வந்து திருக்கல்யாணம், கல்யாண சாப்பாடு ஃபுல்லாக செஞ்சு சாப்பிட்ருவோம். இப்போ வந்து டவுட் செஷனுக்கு போகலாம். நிறைய பேருக்கு டீ காஃபி குடிக்கலாமான்னு டவுட் இருக்கும். டீ காஃபி வந்து குடிக்கக்கூடாது. மதியம் தூங்கலாமா அப்படின்னு டவுட் இருக்கும். மதியம் வந்து தூங்கக்கூடாது. ஸோ இந்த விரதம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் பயங்கர சுத்தமாக இருக்கணும். 2 வேளை வந்து சாமி கும்பிட்டுட்டு உள்ளம் முழுக்க வந்து முருகர் மட்டும்தான் இருக்கணும். முருகரை நினச்சி வந்து வேண்டிகிட்டே இருக்கணும். முருகர் பாட்டு, கந்த புராணம், இல்லை கந்த சஷ்டி, உங்களுக்கு எது வந்து படிக்கணும் கேட்கணும்னு தோணுதோ அது மாதிரி வந்து கேட்கணும். இந்த விரதம் இருந்து உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், முருகர் எப்படியாவது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருவாரு. நீ விரதம் இருந்தால என்னை வாவான்னு கூப்பிட்டல, அதான் நானே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஒன்று ஆண் குழந்தையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பெண் குழந்தையாக இருந்தாலுமே சஷ்டியில் பிறந்திருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகையில், விசாக நட்சத்திரத்தில். ஸோ முருகர் ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ அப்போவே வந்து நீங்கள் பார்த்து அதை கெஸ் பண்ணிக்கலாம். முருகரே வந்து உங்களுக்கு உணர்த்தியிருப்பார், நீ என்னை வாவான்னு சொன்னல, நான் உனக்காக வந்துட்டேன்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் அப்போ இருக்கலாமா, விரதம் இருக்கலாமான்னு தோணும். விரதம் வந்து இருக்கலாம். உங்கள் உடம்பு ஒத்துழைக்குது, என்னால் இருக்க முடியும்னா விரதம் இருக்கலாம். சாமி வந்து நீங்கள் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் கும்பிடுவேன்னா நீங்கள் காலையும் மாலையும் சாமி கும்பிடலாம். இல்லை நான் விரதம் மட்டும் இருக்கிறேன், வீட்டில் வேறு யாருனா ஹஸ்பண்டோ இல்லை பசங்களோ விளக்கேற்ற சொல்லலாம்னா காலையும் மாலையும் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அது வந்து பிரச்சனை இல்லை. குழந்தைக்காக விரதம் இருக்கீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து இருங்க, அது ரொம்பவே நல்லது. சில பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் வந்து இப்போது விரதம் இருக்கணும் அப்படின்னு தோணும். ஏன்னா தீவிர முருக பக்தையாக இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க வந்து உங்கள் உடம்பு ரொம்ப வருத்திக்காதீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே ஒரு பாப்பா இருக்குது, அந்த பாப்பாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த டைமுக்கு டைமுக்கு சாப்பிடணும். மனசார வந்து முருகரை வந்து வேண்டிக்கோங்க. இருந்த டவுட் எல்லாமே சொல்லிட்டேன். வேறு எதனா டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறைகள். ஸோ இதெல்லாம் தான். என்ன முறையை சூஸ் பண்ணுறீங்களோ அது முன்னாடியே வந்து இது பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு 2-3 நாள் விரதம் இருக்கீங்க, ஒரு 4வது நாள் உங்களால் முடியல, உடம்பு ஒத்துழைக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண தேவையில்ல, வருத்தம்லாம் பட தேவையில்ல. முருகா என் உடம்பு ஒத்துழைச்ச வரைக்கும் நான் இருந்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியலன்னா முருகர் ஒன்றுமே பண்ண மாட்டார். நான் வேண்டதை மட்டும் நீ எனக்கு கொடுத்துரு முருகா, நான் அதுக்காக தான் வந்து இந்த விரதம் இருந்தேன், இப்போ என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து சொல்லிவிட்டு வந்து ட்ராப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பண்ண மாட்டார். நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். ஸோ மகாகந்த சஷ்டி விரதம் பற்றி சொன்னதெல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் வந்து பண்ணிக்கோங்க. மகாகந்த சஷ்டி விரதம் இருந்து அடுத்த வருஷம் யார் யார் கையில் முருகர் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு யாருக்கெல்லாம் வந்து சஷ்டியில் விரதம் இருந்து குழந்தை பிறந்திருக்காங்கன்னோ வந்து உங்களோட பாசிட்டிவான இதுவை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னா நிறைய பேர் விரதம் இருக்க போகிறவங்களுக்கு அது ரொம்பவே வந்து ஊக்கமாக இருக்கும். ஸோ என்னோடய சேனலை வந்து ஃபைனலாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க pregnancy ரிலேட்டடான வீடியோஸ்க்கு. Thank you.